Jothidam என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்மராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் jothidam பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்க நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த கண்டகசனி மூலமாக நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அதிகமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு.
உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி உங்க வாழ்க்கையில நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. உங்களுடைய ராசிநாத நிலையா அப்புறம் சுகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. ஒருத்தர் வெளிச்சத்தை கொடுக்கிறவர், இன்னொருத்தர் குளிர்ச்சியை கொடுக்கிறவர், ஒருத்தர் புத்தியை கொடுக்கிறவர். இவங்க எல்லாமே உங்க ராசியில ஒன்னா இருக்காங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் கேது பகவான் கூட கூட்டணியில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்காரு. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. லாபஸ்தானத்துல குரு பகவானும் இருக்காங்க. ஸோ கிரகங்களுடைய ஓட்டம் இப்படி தாங்க இருக்கு. இந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் பலன்கள் அமையும். அதன் அடிப்படையில் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஏன்னா கடந்த ஒரு நான்கைந்து வருடமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி மூலமாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டுமே சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். இப்போ இந்த சனி பயிற்சி மூலமாக பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பை கொடுத்துருக்கும் முடிஞ்ச நிலையில கூட. ஆனால் இப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு நடந்துட்டுருக்குங்க. என்னங்க என் வாழ்க்கையில் எப்படி எப்படியோ போயிட்டே இருக்குது சாமி அப்படின்னு நிறையா பேர் எங்கிட்ட கேட்குறீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே வராதா அப்படின்னு கூட சில பேர் கேட்குறீங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சியானது வந்து ஸ்டார்ட் ஆகி பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது. ஏன்னா சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு பொது பலன்களாகவே பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவதாக உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அது என்ன சாமி சனியுடைய வக்ர பயிற்சி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும், இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது எனக்கு புரியுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது கடந்த மார்ச் மாதத்தில் சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு வந்தாருங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. இந்த அஷ்டம சனி வந்து உங்களை போட்டு அடி அடின்னு அடிக்குது. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, நிறைய கஷ்ட துன்பங்களுக்கு மட்டுமே ஆளாக்கப்பட்டிருப்பீங்க.
இந்த நாட்களில் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே உங்களுக்கு குறைய போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத இறுதியில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு இத்தனை நாட்களாக குரு பெயர்ச்சியோட பலன்கள் மட்டும் கிடைக்காம இருந்தது. ஏன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து முழுமையாக கிடைச்சிருச்சு. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு அவங்க முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் இருக்கிறதுனால முழு பலன்கள் வந்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து கிடைக்கவே இல்லை. இந்த செப்டம்பர் மாத இறுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன் வந்து முழுமையாக கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அந்த அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கொடுத்து கௌரவப்படுத்தி இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பெண்களுக்கு ஈஸியா ஏதாவது ஒரு வகையில் வந்து திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா சிம்ம ராசியில் பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தா கூட கல்யாணமாவது ஆயிருக்குமே அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க புலம்பிட்டு தான் இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வயது முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய சிம்மராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்படுறீங்க. அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுறாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கேரக்டரை தப்பாக சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறதுக்காக நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டிவோர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சிம்மராசிக்காரங்க தான். அதுக்கு காரணம் உங்களுடைய அந்த டைம்ல நடந்துட்டு இருந்த கண்டக சனி மட்டும்தான். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாகி சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க போய் ஒரு சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க, அஞ்சு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. எப்போதான் கடனை கட்டி முடிக்க போறேனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி மூலம் உங்களுடைய குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலும் வர மாதிரி இருக்கும் பட்சத்தில் உடனடியாக குடும்ப உறவுகளை விட்டு விலகிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது. இப்போ நம்ம நட்சத்திர பலனை பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன், பூர நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன், உத்திர நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அது அடிப்படையாக வைத்து மக நட்சத்திரக்காரங்களுக்கு பதவி உயர்வுகள் தேடி வரும். குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அனுசரணையால குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உருவாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவுத்திறன் கூடும். பண விஷயங்களை மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்லவர்களுடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பழக்க வழக்கம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவி மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து நிற்க போகுதுங்க. சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட வங்கி கடன் உதவிகள் கிடைக்கும். தொழில் சிறக்கும். வாழ்க்கையில எல்லாவித முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது. உங்களுடைய தொழில் விஷயமா நீங்க தீட்டிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேற நீங்க புதிய முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே நன்மைகளை வழங்குறதுனால விழித்தவுடன் சூரிய பகவானை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். தடைப்பட்ட செயல்கள் கடகடன நடக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு. பெரியவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லா விதங்களிலுமே ஆதாயத்தை கொடுக்குங்க. அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய சஞ்சாரத்தினால பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீராகும். வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். ராகு பகவானுடைய சஞ்சாரத்தினால உடல் நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். திடீர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடியால உடன்பிறப்புகள் கிட்ட விரோதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணுங்க. இந்த நட்சத்திரக்காரங்க முக்கியமா எந்த ஒரு விஷயத்திலையுமே துவளாம தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்க. அரசாங்கத்திடம் இருந்தும் அனுகூலமான செய்திகள், நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வந்து விருத்தியாகும். வருமான வாய்ப்புகள் பெருகும். இந்த நட்சத்திரக்காரங்க முக்கியமா கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவுகளால தொல்லைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை. தீயவர்களுடைய தொடர்பால சஞ்சலம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. நல்லவங்க கெட்டவங்களுடைய உறவை வந்து அனுசரணையா நடந்துக்கோங்க. நல்லவங்களுடைய பழக்க வழக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. தீயவர்களுடைய பழக்க வழக்கத்தை சுத்தமா விட்டுடுங்க. சொந்தமா தொழில் செய்றீங்களா, வியாபாரம் செய்றீங்களா, புதிய புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பறிக்க போறீங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவுகளால உதவிகள் கிடைக்கும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகமாகும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். விருந்தினருடைய வருகையால மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. அவங்களோட சினிமா, கேளிக்கை இந்த மாதிரியான விருந்துகள் எல்லாம் கலந்துக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சிலருக்கு காரிய தடைகள் நீங்கும். மற்றவங்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபார திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்தபடியே தன வரவுகள் கைக்கு வந்து சேரும்.
வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும். உங்களுடைய திறமையினால செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கடுமையா உழைக்க போறீங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால புதுசா சொத்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். மேலும் பொதுப்படியா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேதுவோட தனஸ்தானத்துல இணைந்திருக்கிறதுனால செவ்வாயும் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறது நல்ல அமைப்புங்க. ராசிநாதன் பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு திறமைகள்ல நம்பிக்கை வைத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. புதனும் இணைந்திருக்கிறதுனால முன்னேற்றத்துக்கான பாதை உங்க கதவை தட்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டு. தந்தையுடன் அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையுமே நன்மைகள் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு கணவருடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதுவே அதிர்ஷ்டகரமான எண்கள்னு கேட்டிங்கன்னா நான்கு மற்றும் ஆறு பயன்படுத்துங்க. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். முக்கியமா சிவபெருமானுடைய முழு குடும்பத்தையும் வழிபாடு செய்யறது சிறப்புங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவாலயத்துடைய வழிபாடும் பைரவருடைய வழிபாடும் சிறப்பை தரும். மறக்காம குல தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் கரெக்டா நீங்க வந்துட்டு வழிபாட்டுல மேற்கொண்டீங்க அப்படின்னா சிம்மம் வந்து யோசிப்பீங்க இல்லையா, ஸ்டார்டிங்ல நல்லா தாங்க இருக்கு, நல்ல தொழில் அமைதி எல்லாமே நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா பத்து பைசா கையில் இல்லாமல் என்னுடைய தொழில் நான் தொடங்கின செயல்பாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆகிடுது. சூரிய பகவான் அஸ்தம் ஆகிட்டா அந்த உலகம் எப்படி இருண்டு போகுதோ அந்த மாதிரி என் வாழ்க்கையை வந்துட்டு நிறைய இருண்ட பக்கங்களை கொண்டிருக்கேன்னு யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருண்ட பக்கம் வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம், அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய அனுகிரகத்தினால எப்பவுமே வெளிச்சமான வாழ்க்கை இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம சிவாலய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் விநாயக பெருமானுடைய வழிபாடும் மேற்கொள்ளுங்க. குடும்பத்தோடு போயிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்யறது சிறப்புங்க. அப்படி போகவே முடியலனாலும் சரிங்க, அங்க இருக்க பூசாரிக்கு வந்து காசு அனுப்பி விடுங்க. இல்லைனா உங்க சொந்தக்காரவங்க யாராவது அங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வெல்லம் வாங்கி கொடுங்க நெய்வேத்தியத்துக்கு படைக்க சொல்லி, சரிங்களா? அந்த இனிப்பு வெல்லம் வந்து தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பு மாறும், உங்களுக்கே தெரியாதுங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாமே சந்தோஷமாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா குலதெய்வத்துடைய அருள் வந்து எப்போவுமே நமக்கு தேவை. எவ்வளவு பெரிய நீங்கள் நிலைமையில் இருந்தாலும் சரி, நம்ம நினைப்போம் பெரிய பணக்காரராக இருப்பாங்க, எங்கெங்கேயோ இருப்பாங்க, வெளிநாடு இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரொம்ப தாம் தூம்னு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு குல தெய்வத்தோட வழிபாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. காரணம் என்ன? அவங்க கிட்ட இல்லாத பணமா? அவங்க எவ்வளோ வந்துட்டு ஏழு கடல் ஏழு மலை தாண்டி எங்கே போய் உழைச்சாலும் சரி இந்த குல தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவை. அதனால தான் வந்து தேடி வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. வருஷத்தில் ஒரு நாளோ இல்லை ஏதோ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சாவது இந்த வழிபாடு செய்கிறதுக்கு முழு காரணம் இதுதான். தெரிஞ்சவங்க வெற்றியாளர், தெரியாதவங்க உதாசனப்படுத்தவங்க எல்லாமே தோல்விதாங்க தழுவோம். ஓகேங்க, உங்கள் ராசியில் ஐந்து கிரகத்துடைய பலத்தால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு வந்து தலைகீழாக மாறப்போகுது. தலைகீழா அப்படின்னா எப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே முழுசாக மாறப்போகுதுங்க. எல்லாமே ஏறுமுகம் தான், எல்லா விதங்கள்லையுமே முன்னேற்றம் தான், சகலமும் வெற்றியாக முடிய போகுது. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி.